Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 12. சடங்கு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன்னைத்தானே பல நகல்கள் எடுக்க முடியும் என்ற சக்தியை அடைந்தான். அந்த சக்தியை பயன்படுத்துவதில் ஒரு நிர்பந்த சிக்கல் இருந்தது. அவனது அத்தனை நகல்களாலும் எல்லா காலங்களிலும் சமயங்களிலும் என் நேரத்திலும் அத்தனை நகல்களையும் தன்னை போலவே உணர முடியும். அவற்றுக்கு தனித்தனி அகந்தை கிடையாது, தனித்தனி பிரஜை குணம் இருக்காது. மந்திரவாதி தன்னை நகலெடுக்கும் நிலைக்கு வர அவன் நகல்கள் யாவும் மந்திரவாதி என்ற ஒரு ஆளின் நன்மையை தாண்டி வேறெதையும் விளையக்கூடாது என்ற நிர்பந்தத்துக்கு அவன் உட்பட வேண்டும். அவன் மனதை மெல்ல தயார் செய்து கொண்டான். ஒரு கிரகண நாளில் அந்த நிலையை அடைந்தான். தன்னை மெல்ல நகலெடுக்கத் தொடங்கினான். புள்ளிகளால் வரையும் சித்திரம் போல் தன்னை நகல்கள் எடுத்தபடி ஒரு பெரும் அரசியல் விளையாட்டை அரங்கேற்றினான் மந்திரவாதி. அந்த விளையாட்டின் உச்சகட்டத்தில் முகமூடிகள் அணிந்த நீலவட்டம் வரையப்பட்டிருந்த வெள்ளை பின்னணியை கொடியாக கொண்ட ஒரு பெரும்படை முகமூடி அணியாத மன்னனின் தலைமையின் கீழ் ஒரு நாட்டை எதிர்த்து முன்னேறியது. அதன் ஆயிரக்கணக்கான வீரர்களில் ஒருவனாக மந்திரவாதி எங்கோ தன்னையே தொலைத்து விட்டான். அவர்கள் ஓர் ஆற்றங்கரையில் கூடாரமிட்டிருந்த போது ஒரு விசித்திரமான கொம்பு சத்தம் எழுப்பப்பட்டது. மன்னனைத் தவிர அத்தனை வீரர்களும் சில முறைகள் தாங்களல்லாத வேறு நபர்கள் அங்குள்ளனரா என்று சுற்றி பார்த்தனர். முகமூடியை சட்டென்று கழட்டி அவர்களிடமிருந்த சிறிய கண்ணாடிகளில் முகம் பார்த்துவிட்டு சட்டென்று மீண்டும் முகமூடியை அணிந்து கொண்டனர். இது அவர்களின் நடுவில் ஒரு சடங்கு. அந்த மாபெரும் படையின் அத்தனை வீரர்களும் மந்திரவாதியின் நகல்களே என்றாலும் ஒரு மந்திரவாதி அவர்களிடத்திலிருந்து தீர்க்கமாக வேறுபட்டான். அவனது கண்கள் பொசுக்கப்பட்டிருந்தன. அவனே மன்னனுக்கு அடுத்த நிலையில் படையின் தளபதியாக இருந்தான். மந்திரவாதியின் கண்ணை பொசுக்கிய அடிமட்ட காவலனாகிய தனக்கு விரிந்து கொண்டே சென்ற ஒரு இராஜாங்கத்தையே பரிசளித்துவிட்ட மந்திரவாதியிடம் என்றுமே ஒரு நாயின் விசுவாசத்துடன் இருந்தான் மன்னன். அந்த சடங்கின் போது ஒரே பிம்பத்தை தனது துளிகளிலெல்லாம் பகிர்ந்து கொண்ட கடல் ஒன்றை தரிசிப்பது போன்று அவன் மயங்குவான். தனது கண்களையே பொசுக்கிக் கொள்ளும் தைரியம் வரக்கூடாதா என்று பரிதவிக்கும் பயங்கரமாக அந்த மயக்கம் இருந்தது. அப்படியும் அந்த கொம்பு சத்தத்துக்காக அவன் காதுகள் ஏங்கின. அத்தியாயம் 12 நிறைவுற்றது.